தேமுதிக தலைவரும் நடிகருமான captain vijayakanth இன்னைக்கு காலையில உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கேட்டு பல பேருமே சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. பிரபல நடிகர்கள், நடிகைகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை சோசியல் மீடியா பக்கம் கன்வே பண்ணிருக்காங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல, எனது அன்பிற்கினிய சகோதரர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், தமிழ் சினிமாவின் தனித்துவம் மிக்க நடிகர், கேப்டன் என்று அனைவராலும் அன்பு பாராட்டப்பட்ட vijayakanth அவர்களின் மறைவுச் செய்தி மிகுந்த துயரத்தை தருகிறது. தன் ஒவ்வொரு செயலிலும் மனிதநேயத்தை கடைபிடித்து வாழ்ந்தவர். தமிழ்நாட்டு அரசியல் வெளியில் புது திசையிலான நம்பிக்கையை உருவாக்கியவர். எளியோருக்கு நீளும் உதவிக்கரம் கொண்டிருந்தவர். எதற்கும் அஞ்சாத துணிச்சல் அவரது அடையாளமாக இருந்தது. சினிமா, அரசியல் இரண்டு தளங்களிலுமே தடம் பதித்த புரட்சி கலைஞர் vijayakanth நம் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருப்பார். அவரது பிரிவால் வருந்தும் குடும்பத்தார், தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் என் உளப்பூர்வமான ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து ஆக்டர் Simbu அவருடைய ட்விட்டர் பக்கத்துல vijayakanth அவர்கள் கூட எடுத்துக்கிட்ட ஓல்ட் பிக்சரை ஷேர் பண்ணி, vijayakanth அவர்கள் இறந்த செய்தியை கேட்டு என் மனசு நொறுங்கி போயிடுச்சு. அவர் ரீலையும் சரி ரியல்லையும் சரி ஹீரோ தான். நான் எப்பவுமே அவரை என்னோட மூத்த அண்ணனா தான் பார்த்திருக்கேன். ரெஸ்ட் இன் பீஸ், நீங்க எப்பவுமே எங்களுடைய மனசுல வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் Simbu ரியாக்ட் பண்ணிருக்காரு. டான்ஸ் மாஸ்டரும் ஆக்டருமான Prabhudeva, great man, heart of gold, we all will miss you sir அப்படின்னு சொல்லி vijayakanth அவர்களுடைய ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி அவருடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்கள் உடல்நல குறைவால் மரணமடைந்த செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். அவரை பிரிந்து வாடும் குடும்பத்தினர், தேமுதிக தொண்டர்கள், நண்பர்கள், திரையுலகினருக்கு என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தான் அவருடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து சிஎம் ஸ்டாலினுமே அன்பிற்கினிய நண்பர், தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் captain vijayakanth அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தினேன் அப்படின்னும் அவர் அஞ்சலி செலுத்தின பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்ட்ரஸ் த்ரிஷா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல, ஆர்ஐபி கேப்டன், என்னோட லவ் அண்ட் ஸ்ட்ரென்த் எப்பவுமே பிரேமலதா மேம்க்கு போய் சேரட்டும். captain vijayakanth அவர்களுடைய கைண்ட்னஸ் எப்பவுமே என் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ஆக்டர் சிவகார்த்திகேயனுமே தமிழ் திரையுலகம் நமக்கு தந்த ஒப்புற்ற மாமனிதர் புரட்சி கலைஞர் திரு vijayakanth அவர்களின் மறைவு குறித்து செய்தி என்னை ஆழ்ந்த துயருக்குள் ஆழ்த்திவிட்டது அப்படின்னு ஒரு லாங் டெக்ஸ்டோட தான் ரியாக்ட் பண்ணிருக்காரு. ஆக்டர்ஸ் குஷ்பு சுந்தர் பார்த்தீங்கன்னா, we have lost a gem, a man with a golden heart அப்படின்னு இந்த ஒரு கோட்டை டெடிகேட் பண்ணிருக்காங்க. நம்மளோட பிலவ்ட் கேப்டன், நம்மளுடைய vijayakanth சார், ஹோப் இப்பயாச்சும் நீங்க பீஸ்ஃபுல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
டீப்பஸ்ட் கண்டோலசன்ஸை அவங்களுடைய family, fans and devoted party workers எல்லாருக்குமே டீப்பஸ்ட் கண்டோலசன்ஸை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ஓம் சாந்தி அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ரோஜாவுமே vijayakanth சார் இறந்துட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே மிகவும் சோகத்துக்கு உள்ளாகியிருக்கேன். என்னுடைய டீப்பஸ்ட் கண்டோலசன்ஸ் அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே நான் தெரியப்படுத்திக்கிறேன். மேன் வித் கோல்டன் ஹார்ட் அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் விஜய் சேதுபதி கேப்டனின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு captain vijayakanth அவர்களுடைய பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரான திரு நரேந்திர மோடிஜி திரு vijayakanth அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தமிழ் திரைப்பட உலகின் ஜாம்பவானான இவரது வசீகர நடிப்பு திறன் கோடிக்கணக்கானவர்களின் இதயங்களை கவர்ந்தது. ஒரு அரசியல் தலைவராக அவர் பொதுமக்கள் சேவையில் தீவிர அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார். தமிழக அரசியல் களத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவரது மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு வெற்றிடத்தை விட்டுச் சென்றுள்ளது. என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த அவருடன் பல ஆண்டுகளாக நான் நடத்திய உரையாடல்களை அன்புடன் நினைவு கூறுகிறேன். இந்த சோகமான தருணத்தில் அவரது குடும்பத்தினர், ரசிகர்கள் மற்றும் எண்ணற்ற ஆதரவாளர்களுடன் எனது எண்ணங்கள் உள்ளன. ஓம் சாந்தி அப்படின்னு தான் ட்விட்டர் பக்கத்துல நரேந்திர மோடிஜி, vijayakanth அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்ட பிக்சரை ஷேர் பண்ணி அவருடைய கண்டோலசன்ஸை தெரிவிச்சிருக்காரு. ஆக்டர் கவினுமே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல a great soul never dies vijayakanth sir அப்படின்னும் அவருடைய நொறுங்கின ஹார்ட்டோட இருக்கிற எமோஜியை ஷேர் பண்ணியிருக்காரு. அது கூட vijayakanth சாரோட பிக்சருமே ஷேர் பண்ணியிருக்காரு. இப்படிதான் நிறைய செலிபிரிட்டிஸ். இதை தொடர்ந்து சாந்தனு பாக்யராஜ், சமுத்திரகனி, டிரெக்டர் வெங்கட் பிரபு, விக்ரம் பிரபு, விஷால், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு இன்னும் பல பேர் ட்விட்டர் பக்கத்துல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தரப்புல இருந்து இப்போ வரைக்குமே சோசியல் மீடியா பக்கத்துலயா இருக்கட்டும் என்ன ஒரு அறிக்கையுமே இன்னும் வெளிவிடல. இதனால ரசிகர்கள் எல்லாருமே super star Rajinikanth maybe shooting ஸ்பாட்ல இருப்பார் அப்படின்னும் அவர் பிஸியா இருக்க காரணத்தினால அவரால் சோசியல் மீடியா பக்கத்துல இரங்கலை தெரிவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னும் முடிஞ்ச அளவுக்கு அவரால் ட்ரை பண்ணி கேப்டன் விஜயகாந்தை நேர்ல வந்து பார்த்து அஞ்சலி செலுத்துவார் அப்படின்னும் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
என் இனிய நண்பர்களே, தோழர்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன். சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இயற்கை மனிதனை கொண்டு செல்வது நியாயம்தான்.
பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது என்பது கஷ்டம். என் நண்பன் அது மட்டுமல்ல, சிறந்த கலைஞன், சிறந்த மனிதாபிமானி. இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாறி வராதவர்கள் யாரும் கிடையாது. அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் இருக்கும்போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வருத்தப்பட்டது. ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாறிவிடக்கூடாது என்று நினைத்தோம். எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. இன்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது. அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்காதவர்கள் கிடையாது. நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல ரசிகர்கள். இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வான் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. பட் அது கஷ்டமாக நினைக்கிறது. காலை செய்தி கேட்ட உடனே, ஏன்னா அவன் கலைஞன் மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஃபைட்டர், நல்ல கலைஞன், நல்ல ஃபைட்டர், நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்தந்த காலகட்டத்தில் பண்ணுவான். சினிமா நடிகர்கள் சம்பாதிக்கலாம், ஆனால் சம்பாதித்து பிறருக்கு அள்ளி கொடுத்தவன் vijayakanth. விஜயகாந்தோடு ஒரு படம் தான் செய்திருக்கிறேன். ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது. விஜயகாந்தோடைய படம், ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று. அத்தகைய மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, உலக தமிழர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு. என்ன செய்வது, சில நேரங்களில் இயற்கை தவிர்க்க முடியாத ஒன்று. என்னால் உடல்நிலை சரியில்லை, நடப்பதற்கு கூட முடியவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு இது உண்டு. அதுபோல் இந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்ற கவலை இருக்கிறது.
vijayakanth வெற்றி கொடி நாட்டியவன். vijayakanth தன் நடிப்பால் உயர்ந்தவன். vijayakanth மனித தன்மையால் உயர்ந்தவன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய, அவர் குடும்பம் ஆத்மா சாந்தி அடைய நான் என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவதெல்லாம், நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். vijayakanth மனிதர்களுக்காக என்ன செய்தானோ அதை செய்தாலே போதும். நீங்கள் அவருக்கு கொடுக்கின்ற ஆத்மாவாகும். அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்.
திரை உலகில் மீண்டும் ஒரு மலை சாய்ந்தது. vijayakanth என்னும் உச்சத்தை தொட்ட ஒரு மலை, இதயம் உள்ள ஒரு மலை. கேப்டன் என்று எல்லாராலும் அன்பால் அழைக்கப்படும் ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகர் மறைந்து விட்டார். எனக்கு அவரோடு அதிகமாக தொடர்பு கிடையாது. ஏன்னா நான் அவரோடு பண்ண படங்கள் ஒரு 3-4 படங்கள் தான். எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் உபயம். பட் அந்த 3-4 படங்கள்லேயே நான் அவரோட பழகின விதம், அவர் நேருக்கு நேர் பேசக்கூடிய மனிதர். ஒரு வெறும் வாயால் பேசுகிற மனுஷர் இல்லை, இதயத்தால் பேசுகிறாருங்கிறது தான் நான் அவர்கிட்ட புரிஞ்சுக்கிட்டது. அதுக்கப்புறம் அவரை பற்றி சேகரித்த பல விஷயங்கள் தெரியும்போது அவரை மாதிரி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க ரொம்ப ஃபியூ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலன்னு தெரிஞ்சு போச்சு. எத்தனை பேருக்கு எஜுகேஷன் ஹெல்ப், ஆனால் எதுக்குமே அவர் வந்து பேர் வாங்கினதில்லை, அதுக்கு தனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை. நல்ல மனிதர். அவர் இந்த சினிமா உலகத்தில் இல்லை என்னும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ஒரு தூண் சாஞ்சா மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது. எத்தனையோ இன்னல்களை ஃபேஸ் பண்ணார் அவர். அவர் மண்டபத்துக்கு வந்த இன்னல்கள், அப்புறம் அரசியலில் அவர் ஃபேஸ் பண்ண எதிர்ப்புகள் எல்லாத்தையும் மீறி அந்த கட்சியில் என்ன ஒரு செல்வாக்கோடு இருந்தார். இன்றும் மக்கள் மனதிலே அவர் இருக்கிறார், அவர் ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். தமிழ் சினிமா வரலாறிலே கண்டிப்பாக பேசப்படும் ஒரு ஃபிகராகத்தான் vijayakanth விளங்குவார். அவர் குடும்பத்துக்கும் மனைவிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். இந்த இதயத்தை விட்டு, இந்த உலகத்தை விட்டு இன்னும் ஒரு நல்ல மனுஷன் பிரிஞ்சு போயிட்டாரே அப்படிங்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்கே தவிர அவருக்கு அது ஒரு ரிலீஃபாக தான் இருக்கும், அவர் உடல் உபாதைகளை நினைக்கும் போது. ஓகே, 71 வருஷம் இருந்தார். தன்னுடைய காலை ஆழமாக பதிச்சார் சினிமா உலகத்தின் மணலிலே. We will remember him always. Captain, we salute you.
captain vijayakanth மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் vijayakanth. 40 ஆண்டு கால நட்பு எனக்கும் vijayakanthுக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் மிக அதிகமான 100 நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் vijayakanth. நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் 200லேருந்து 250 பேர் அவர் ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக vijayakanth இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது vijayakanth காலம்தான் பொற்காலமாக இருக்கும். captain vijayakanth என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் vijayakanth. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். vijayakanth கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப வேதனையாகவும் இருக்குது vijayakanth சாருடைய இந்த மறைவு செய்தி. சின்ன வயசுலேருந்தே நான் சாருடைய பெரிய ஃபேன். ஃபஸ்ட் ஷோ பார்க்குற ஒரு கேரக்டர். எத்தனையோ நாள் ஸ்கூல் கட்டடிச்சிட்டு படத்துக்கு போயிருக்கேன், அவருடைய படத்துக்கு மட்டும். இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லிக்கிறேன். vijayakanth சார் நம்மளை விட்டு போனாலும் அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் இன்னும் பல நூற்றாண்டுகள் இருக்கும். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.